என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2/1/2026 வெள்ளிக்கிழமை. இன்று நட்சத்திரம் மிருகசிரீஷம் நட்சத்திரம். இன்று பௌர்ணமி மாலை 6:43 நமக்கு இன்று பௌர்ணமி ஆரம்பிச்சிடுது. இரவு கிரிவலம் போறவங்களுக்கு ரொம்ப உகந்த நாள். இரவு வழிபாடு, amman வழிபாடு ரொம்ப சிறப்பு. இன்று நாள் நேத்திரம் ஜீவன். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் 2 கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் முழு வாழ்க்கை. இன்று நாள் சந்திராஷ்டமம். விருச்சக ராசியில் பிறந்த அன்பு உறவுகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று நாள் மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். முருகன் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப விசேஷம். முருகருக்கு 2 தீபம் ஏற்றி உங்க பேர்ல வாசனையான மலர்கள் கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. மங்கள காரியம், செவ்வாயுடைய நட்சத்திரம் இல்லையா, கணவன் மனைவி ஒற்றுமை, சீக்கிரம் திருமணம் நடக்கிறதுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணு. இன்று நாள் இரவு 8 to 9 சுக்கிரன் ஓரவு. இந்த நாளில் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வச்சு லக்ஷ்மி மாதா வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. நிவேதானமாக பால், நாட்டு சர்க்கரை இல்லை டைமண்ட் கற்கன் நிவேதானம் கொடுத்து அந்த பாலை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் சாப்பிடுங்க. நோய் தீரும், கடன் பிரச்சனை தீரும், பண வரவு வரும். அந்த தன பிரச்சனை சொல்லுவாங்க இல்லையா, தனதோஷம் நிவர்த்தியாகிறதுக்கு இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரையை பயன்படுத்திக்கிறது. நன்றி.